Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Friends, இன்றைக்கி வந்து எங்களோட குளத்துல இந்த மீனை நாங்கள் பிடிச்சோம். இந்த மீனை எப்படி நாங்கள் பிடிச்சோம், அதை என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து தோட்டத்துக்கு அப்படியே எங்கள் தோட்டம் வழியாக நாங்கள் கிளம்பி போக ஆரம்பித்தோங்க. குளத்துக்கு வந்தாச்சு. இது வந்து பெரிய குளம் தான். ஸோ பார்க்குறக்கே ஏரி மாதிரி இருக்கும் எங்கள் ஊரில் இது. ஸோ தண்ணி இந்த டைமில் நிறைய இருந்ததால் மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு மீன் தூண்டில் போடும்போது மீன் கிடச்சி, பட் மாட்டலை. கொஞ்சம் லேட்டராக வந்து எங்களுக்கு மீன் மாட்ட ஆரம்பிச்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக மீன் வந்து மாட்டிகிட்டே இருக்குன்னு. ஃபஸ்ட் குட்டி குட்டி மீனாக தான் 2-3 மீன் மாட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா தூண்டி போடும்போது பயங்கரமான ஒரு மீன் மாட்டுதுங்க. அது வந்து பார்க்குறக்கே செம்மையாக இருந்தது. பாருங்கள், அந்த ஃபிஷ்ஷை எங்கள் அண்ணன் பிடிக்கும் போதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சான். ஏன்னா அது வந்து துள்ளிடும், தண்ணிக்கு பக்கத்தில் வேற நின்னோமா, அதனால திரும்ப தண்ணிக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வந்து அதோட கூக்கை வந்து எடுக்கணும். அதுக்கு வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தான். பாருங்கள் எப்படி எடுக்கிறான்னு. அந்த மண்புழு கூட அதில் இருக்குது கொஞ்சம், அந்த மாதிரி தான் அதை சாப்பிட்ருந்தது. ஸோ அந்த மீனை எடுத்து பார்த்துட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ பெரிய மீனாக, அது தூண்டி இல்லையா, அது சின்ன கூக்கு வேறு, அதனால ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த ஃபிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். இது தூக்கி வெயிட் பார்க்கும்போது 1 kg கிட்டே இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சரி இன்னும் ஒரு கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு நம்ம வந்து இதை சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்களுக்கு வந்து பெரிய மீன் வேறு எதுவுமே மாட்டல. பெரிய மீன் இல்லை, மீனே மாட்டல. இந்த மாதிரி ஒரு 4 மீன் அந்த மாதிரி தான் மாட்டுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், வெயிலே நின்றுட்டுருக்கோம். ஸோ இந்த மீன் உயிரோடு இருக்கலே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து விறால் மீனுங்க. எங்கள் ஊரில் வந்து இதை விறால் மீனுன்னு சொல்லுவாங்க. இது குளத்துல தான் கிடைக்கும் அதிகமாக. பாருங்கள், இவ்வளோ மீன் எங்களுக்கு மாட்டுச்சு. சின்ன சின்ன மீனாக தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஒரு மீன் மட்டும்தான் இருந்ததால் எங்கள் வீட்டில் கூட எங்களை எப்படி இந்த ஒரு மீன் மட்டும் பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க எல்லோரும். நாங்கள் வந்து அதை தூண்டில் போட்டு எப்படியோ பிடிச்சிட்டோம், எங்களுக்கு மாட்டுச்சு. எங்களுக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க. பாருங்கள், இதோட பீஸ் எல்லாமே எனக்கு வந்து ஏதோ கடல் மீனை சமைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த மாதிரி பெரிய பெரிய பீஸ் இருந்ததுங்க. பார்க்குறக்கே அதுக்கு சதையெல்லாம் பாருங்கள் நிறைய இருந்தது. அதில் எலும்பு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதை நாங்கள் சமைக்க ரெடி ஆகிட்டோம். ஸோ அதில் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேன், மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவாவது சேர்த்துக்கணும். ஏன்னா இது குளத்து மீனுன்றப்போ கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதுக்காக நம்ம எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன், மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன், கரம் மசாலா தூள் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த ஃபிஷ் எல்லாத்தையும் இதில் வந்து ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 ஹவர் கிட்டே இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் ஊற வைக்க வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சரி இது விறகடுப்பில் செய்வோமே, எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்க்கணும் ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் வந்து விறகடுப்பில் செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேங்க. பாருங்கள், அதில் தோசைக்கல்லை வச்சு அதில் ஆயில் போட்டு அதில் அந்த ஃபிஷ்ஷை வைக்கும்போது செம்ம அப்படியே மொறு மொறுன்னு பார்க்கவே அப்படியே சுர்ருன்னு சவுண்ட் வந்தது. ஸோ கேட்குறக்கு நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வந்து நான் எல்லா ஃபிஷ்ஷையுமே அந்த மாதிரி வச்சு சுட ஆரம்பித்தேன். மீனை வந்து பொரிக்கும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு. அப்படியே கடல் மீன் மாதிரியே இருந்ததுங்க. இவ்வளோ பெரிய ஃபிஷ் வந்து மாட்டினது வலையில் தான் இது மோஸ்ட்லி மாட்டும், தூண்டிலில் மாட்டுறது கஷ்டம். பட் எங்களுக்கு அன்றைக்கி கிடச்சது. அந்த எடுத்துகிட்டு போட கவரையே அது பிச்சிருச்சுங்க. அந்தளவுக்கு அது வந்து ஸ்ட்ராங்கான மீனாக இருந்தது. அதை வந்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதை எடுத்து வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து திருப்பி போட்டோம். திருப்பி விட்டோடனே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஃபிஷ்ஷு செம்மையாக இருந்ததுங்க. எல்லோரும் இதை எப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஃபிஷ்ஷு வந்து ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இன்னொரு சைடு இப்போ நல்லா திருப்பி விட்டுருக்கோம். இப்போ இந்த சைடு கண்டிப்பாக ஃப்ரை ஆகிடும். என்னதான் இருந்தாலும் விறகு அடுப்பில் செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக தாங்க இருந்தது. நல்லா இருந்துச்சு உண்மையாகவே, டேஸ்ட் செம்மையாக இருந்ததுங்க. இது எங்களுக்கு வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் போட்டோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி டபுள் சைடு வெந்ததுக்கப்புறம் இவ்வளோ சூப்பராக இருந்துங்க பார்க்குறதுக்கே. சாப்பிடும்போது உண்மையாக வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. முள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ஸோ இந்த மீன் உங்களுக்கும் கிடச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது. ப்ளஸ் அது வந்து முள் இருக்காது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ளீஸ்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.